பத்தியா எப்படி புடிச்சிட்டீங்க அங்க தான் நானு என்னம்மா பண்ணன இது குரு நமஸ்காரம் டி எதை செஞ்சால சொல்லிட்டு செய்யேன் டி சின்ன பாண்டி இல்ல தெலுங்கு தெலுங்கு மை வாய் மை வாய் வாத்தி இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு இன்னைக்கே பாடத்தை ஆரம்பிச்சிருங்க இந்தாங்க தட்சணை பதினோரு ரூபாய்க்கு பதினஞ்சு காசு குறவா இருக்கு என்ன கமர் கட்டு வாங்கி சாப்பிட்டீங்களா அதெல்லாம் இல்ல வாத்தி உங்க வாயால தமிழ் சொல்லி கொடுத்து அதை என் பொண்ணு வாயால பேசுறத என் காதால கேட்கணும் அதை என் மாப்பிள்ள கண்ணால பாக்கணும் அந்த பச்சை மண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போடுறது உங்க கையில தான் இருக்கு என் கையில குடுத்துட்டீங்கல்ல கட்டிடுற விடுங்க சின்ன பாண்டி உங்களை கட்ட வைக்கிறேன் கட்ட வைக்கிறேன் உனக்கு உட்காரவே தெரியல தினம் உனக்கு சொல்லி தரணுமா யாராவது வந்து பாத்தாங்கன்னா நான் தான் உன்னை உட்கார வச்சு என்ன தப்பா நினைப்பாங்க

அந்த கோலம் மட்டும் நீ கத்துக்கிட்ட எனக்கு போது நீயே வாஜராயிடலாம் பாற அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கத்துக்கிட்டேன் எங்க சொல்லுமா உனக்கு என்ன டப்பிங்க பண்ணுவாங்க நீ தான் சொல்லணும் சத்தமா சொல்லு அகர பாரு நான் பாக்குறதுக்கு தான் இப்படி இருப்பேன் ஆனா எனக்கு கோலம் வந்தது ரொம்ப பொல்லாதவன் ஆயிருவேன் நாலு தடவை சொல்லி கொடுப்பேன் நாலு தடவை நீ புரிஞ்சுக்கலனா கொட்டேது புரியுமா நல்ல பொண்ணும் வழியாத நூட்டும் இந்த திருக்குறளை செப்பிஸ்தேனே நீக்கு ஏஷ்டமோ நே செப்புமா கவித உட்பானோஷம் செட்டாரா கதலி விதலா காப்பாயினி கூறிய